Hello friends, welcome to Nellai lovers.
Friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், பொதுவாக நம்ம வீட்டில் வந்து பெண்கள் கையில் வந்து பணமே தங்க மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிட்டு ஃபீல் பண்ணுறீங்களா? இனிமேட்டு இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் அந்த ஃபீலிங்கே விட்டுருங்க. நிச்சயமாக உங்கள் கையிலையும் பணப்புழக்கம் இருக்கும். அதாவது பணம் தங்க மாட்டேங்குது, வீண் விரயம் ஆகுது அப்படின்னு நினச்சிட்டு ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க. இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய டிப்ஸு பரிகாரம் எல்லாம் நம்ம வீட்டு சமையல் அறையில தான் இருக்குது. வெளியில் எங்கேயுமே நீங்கள் வந்து என்ன செய்ய வேண்டாம், போக வேண்டாம். உங்கள் கையில் பணம் தங்குவதற்கு நீங்கள் முதலாவது என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், பொதுவாக யாருமே இப்போ வந்து அஞ்சரை பெட்டி வந்து யூஸ் பண்ணுறதில்ல, சரியா? முடிஞ்ச வரைக்கும் அஞ்சரை பெட்டி யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணும்போது அது உள்ள கொஞ்சம் சில்லற காசை வந்து கண்டிப்பாக போட்டு வைங்க. நீங்கள் வந்து நோட்டு வைக்கிறதுக்கு, அதாவது ரூபா நோட்டு வைக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் சில்லற காசு வச்சுருந்தீங்கனாலே அதில் ஒரு ரூபா காயினாவது அட்லீஸ்ட் போட்டு வைங்க. உங்கள் கையில் பணப்புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஓகேவா? டிப் நம்பர் 2. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் அஞ்சரை பெட்டியே இல்லை, அப்போ நம்ம இதுக்கு என்ன பண்ணலாம், அதுக்காக அது வாங்கி வச்சேனோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிங்கன்னா, வேண்டாம் நம்ம அந்த மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னு வச்சுக்கிடுங்களேன். அதுக்காகவும் ஒரு சின்ன பரிகாரம் இருக்குது. அது என்ன அப்படின்னு சொன்னால், தென்கிழக்கு மூலையில், அதாவது கிச்சனில் தென்கிழக்கு மூலையில் என்ன பண்ணுங்கள், ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கிடுங்க. அது முடிஞ்ச வரைக்கும் இப்போ கடையிலலாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குட்டி குட்டி மண் சட்டிலாம் இருக்கும். சின்ன பிள்ளைங்க விளையாடுறதுக்கு கூட நம்ம இந்த செப்பு ஜாமான்னு சொல்லிட்டு வாங்கி கொடுப்போம். அந்த மாதிரி இதில் புதுசாக ஒன்று வாங்கி வச்சு அது மேலே சில்லற அந்த இது உள்ள சில்லற காசு கொஞ்சம் போட்டு வச்சுருங்க. போட்டு வச்சுட்டு விராலி மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் ஒன்று அது கூட போட்டு உங்கள் சமையல் அறையில் தென்மேற்கு மூலையில் வச்சுருங்க. அந்த மாதிரி வச்சுட்டு வந்தாலும் உங்கள் கையில் பணப்புழக்கம் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ நம்ம மூணாவதாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறோன்னா, நம்ம இப்போ தோசை சுடுவோம் பார்த்தீங்களா, முடிஞ்ச வரைக்கும் அந்த தோசைக்கல்லை வந்து இரும்புலையே யூஸ் பண்ணுங்கள். நான்ஸ்டிக்கை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. இரும்பு அப்படிங்கிறது தான் நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோன்னா நம்ம வீட்டில் செல்வ வளம் பெருகும். அதே மாதிரி இந்த தோசைக்கல்லை வந்து நீங்கள் ஒரு பொழுதும் கவுத்தி வைக்காதீங்க. ஒரு சில பேருக்கு என்ன பழக்கம்னா, பூச்சி ஏதாவது அந்த தோசைக்கல் மேலே ஓடும், அதனால திரும்ப நம்ம அதில் தான் தோசை சுடணும் அப்படின்ட்டு என்ன பண்ணுவாங்க, அதை கவுத்தி வைப்பாங்க. எக்காரணத்தை கொண்டும் தோசைக்கல்லை வந்து கவுத்தி வைக்காதீங்க. அப்படி வச்சாலும் உங்கள் வீட்டில் செல்வ வளம் குறைந்து கொண்டே தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஏதாவது உடைஞ்ச பாத்திரங்கள் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதெல்லாம் நெகட்டிவ் வைப்ரேட்டை ஈர்க்கக்கூடியது, அந்த செல்வ வளத்தை தடுக்கும். அதனால் இந்த மாதிரி உடஞ்ச பாத்திரம் ஏதாவது இருந்துச்சுன்னா டிஸ்போஸ் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.